Hello friends, welcome to 3 Roses forever. நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்ருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே வரும்.
beginners கூட ஈஸியாக செய்யக்கூடிய இந்த சாஃப்டான கொழுக்கட்டையை எங்கள் அம்மாவோட கைப்பக்குவத்தில் ரேஷன் பச்சரிசி யூஸ் பண்ணி எப்படி செய்யலான்றத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்களும் பர்ஃபெக்டாக இதே மாதிரி கொழுக்கட்டையை செய்யலாம். இன்னைக்கு அரை கிலோ ரேஷன் பச்சரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் நார்மல் பச்சரிசி கூட யூஸ் பண்ணிக்கலாம். பச்சரிசியை நல்லா வாஷ் பண்ணிட்டு 3லேருந்து 4 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. ஊற வச்ச பச்சரிசியை ஒரு வடிகட்டியில் சேர்த்து தண்ணியை வடித்து 5 நிமிஷம் அப்படியே உணர விடுங்க. வடிகட்டின அரிசியை ரொம்ப ட்ரையாக காய விடாமல் கொஞ்சம் ஈரப்பதம் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ இந்த அரிசியை மிக்சி ஜாரில் சேர்த்து பேட்ச் பை பேட்சாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்ச அரிசியை ஒரு சல்லடை வச்சு நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். கட்டிகள் இல்லாமல் கையால் நல்லா அந்த கட்டிகளை உடச்சி விட்டு சலிச்சு எடுத்துக்கோங்க. மேலே வர்ற அந்த மீதி இருக்க குருணையை மறுபடியும் மிக்சி ஜாரில் சேர்த்து முடிஞ்ச அளவுக்கு அரைச்சி அதையும் சலிச்சு எடுத்துக்கலாம். இதே மாதிரி நம்மக்கிட்ட இருக்க எல்லா அரிசியையும் அரைச்சி சலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ சலிச்சு எடுத்த இந்த மாவை இட்லி பாத்திரத்தில் வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு ஈரத்துணி மேலே இந்த மாவை சேர்த்து குறைந்தது அரை மணிலேருந்து 3/4 மணி நேரம் இந்த மாவை நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். 45 நிமிஷம் கழித்து மாவு வெந்திருக்கான்னு செக் பண்ணி பார்த்தா நல்லா வெந்திருக்கு. இப்போ இதுக்கு தேவையான வெல்லத்தை கரைச்சி எடுத்துக்கலாம். அரை கிலோ அரிசிக்கு 400 கிராம்லேருந்து 500 கிராம் வெல்லம் சரியாக இருக்கும். இப்போ ஒரு பாத்திரத்தில் வெல்லத்தை சேர்த்துட்டு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வைக்கலாம். இதுக்கு பாகு பதம் தேவையில்லை, வெல்லம் நல்லா கரைஞ்சிருந்தாலே போதும். வெல்லம் நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் ஒரு வடிகட்டி யூஸ் பண்ணி வெல்லத்தை வடிகட்டி வச்சிடலாம். இப்போது வெல்லம் ரெடியாக இருக்குது. மாவு ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். நம்ம வேக வச்ச மாவை ஒரு பெரிய தட்டில் மாற்றி ஆற வச்சிடலாம். இந்த மாவை மறுபடியும் மிக்சி ஜாரில் சேர்த்து பல்ஸ் மோடில் அரைச்சி எடுத்துக்கலாம். அப்போ தான் கட்டிகள் இல்லாமல் நமக்கு கொழுக்கட்டை பிடிக்கும் பொழுது ஈஸியாக இருக்கும்.
இப்போ பாருங்கள், நான் மிக்சி ஜாரில் சேர்த்து பல்ஸ் மோடில் அரைச்சி எடுத்துக்க போகிறேன். இப்போ மாவு பூ மாதிரி சாஃப்டாக வந்திருக்கு. இதே மாதிரி எல்லா மாவையும் செஞ்சு ஒரு அகலமான தட்டில் சேர்த்துடலாம். இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். கூடவே 2 தேங்காய் துருவி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். தேங்காய் பூ அதிகமாக சேர்த்தா கொழுக்கட்டையோட டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம எடுத்து வச்ச வெல்லத்தை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு வெல்லம் தண்ணி பத்தாத மாதிரி இருந்ததுன்னா சுடுதண்ணி சுட வச்சு சேர்த்து பிசைஞ்சுக்கோங்க. இனிப்பு கரெக்டாக தான் இருக்கும். மாவு கொழுக்கட்டை பிடிக்கிற பதத்துக்கு வர்றதுக்காக நம்ம சுடுதண்ணி சேர்த்துக்கிறோம். இல்லை உங்களுக்கு எடுத்து வச்ச வெள்ளை தண்ணி கரெக்டாக இருந்ததுன்னா அதோடே நிறுத்திக்கோங்க. இப்போ நம்மளோட கொழுக்கட்டை மாவு ரெடி ஆயிடுச்சு. மாவோட பதம் பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இப்போ இதை கொழுக்கட்டை ஷேப்புக்கு நல்லா பிடிச்சு எடுத்துக்கலாம். தேவையான மாவை எடுத்து கைகளில் வச்சு விரலில் அழுத்தம் கொடுத்தீங்கன்னா நம்மளோட கொழுக்கட்டை ரெடி ஆகிடும். இதே மாதிரி மீதி இருக்க எல்லா மாவையும் ரெடி பண்ணி வச்சிடலாம். சுவாமிக்கு படைக்கிறதுக்காக இந்த கொழுக்கட்டை மாவுலே அகல் விளக்கு ஷேப்பில் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் மறுபடியும் நம்ம இட்லி பானையில் வச்சு அரை மணி நேரம் வேக வைக்கணும். இப்போ நம்ம ரெடி பண்ண எல்லா கொழுக்கட்டைகளையும் இட்லி பாத்திரத்தில் ஒரு ஈரத்துணி போட்டு அது மேலே எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா அடுக்கி வச்சு 30 நிமிஷம் ஆவியில் வேக வச்சு எடுக்கணும். அரை மணி நேரத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்மளோட கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. ஆறுனதுக்கப்புறம் கொழுக்கட்டையை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சிடலாம். கொழுக்கட்டையோட டெக்ஸ்சர் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நீங்களும் ஒரு தடவை இந்த ரேஷன் அரிசியை பயன்படுத்தி இந்த மெத்தடில் கொழுக்கட்டை செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் ரெசிபீஸ்க்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.
Thanks for வாட்சிங்.